இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள. மதுரை மாவட்டம் டி கல்லுப்பட்டி அருகே உள்ள வி குச்சம்பட்டி பகுதியை சேர்ந்தவர் இருபத்தெட்டு வயதான ராம்குமார். இவருடைய மனைவியின் பெயர் ஆனந்த ஜோதி. அந்த பெண்ணுக்கு வயது இருபத்தைந்து. இந்த தம்பதிகளுக்கு திருமணமாகி ஆறு ஆண்டுகள் ஆகிறது. மேலும் இவர்களுக்கு ஐந்து வயதில் ஜீவா என்கின்ற மகனும் மூணு வயதில் லாவண்யா என்கின்ற மகளும் இருக்கிறார்கள். இந்த நிலைமையில்தான் ஜீவா பள்ளி சென்றுவிட்டு வீட்டுக்கு வந்துள்ளான். வீட்டுக்கு வந்ததும் படுத்து தூங்கிவிட்டான். சிறிது நேரம் கழித்து தாய் ஆனந்த ஜோதி மகனை எழுப்பியுள்ளார். ஆனால் மகன் எந்த ஒரு அசைவும் இன்றி இருந்துள்ளான். உடனே அந்த சிறுவனை அருகில் உள்ள மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். அங்கு சிறுவனை பரிசோதித்த மருத்துவர்கள் அந்த சிறுவன் இறந்து பல மணி நேரம் ஆகிறது என்றும் சிறுவனுடைய கழுத்தில் யாரோ கயிற்றை வைத்து கொலை செய்த தடயம் இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். இதனால் தன்னுடைய மனைவியின் மீது சந்தேகமடைந்த சிறுவனுடைய தந்தை ராம்குமார் அருகில் உள்ள காவல் நிலையத்தில் இது பற்றி புகார் கொடுத்துள்ளார். அந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் ஆனந்த ஜோதியிடம் கடுமையாக விசாரணை நடத்தினர். அந்த விசாரணையில் ஆனந்த ஜோதிக்கும் ராம்குமாருடைய உறவுக்காரர் மருதபாண்டி என்பவருக்கும் இடையே கள்ளத்தொடர்பு இருப்பதை கண்டுபிடித்தனர். இவர்கள் இரண்டு பேரும் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு நெருக்கமாக இருந்ததை சிறுவன் ஜீவா பார்த்துள்ளான். இதனால் தங்களுடைய கள்ளத்தொடர்பு ராம்குமாருக்கு எங்கே தெரிந்துவிடுமோ என்று நினைத்திருக்கிறார்கள். இதனால் ஆனந்த ஜோதி மற்றும் மருதபாண்டி இரண்டு பேரும் சேர்ந்து அப்பாவியாக தூங்கிக் கொண்டிருந்த ஐந்து வயது மகனின் வாயை மூடி அந்த சிறுவனுடைய கழுத்தில் கயிற்றை வைத்து இறுக்கி இவர்கள் கொலை செய்திருக்கிறார்கள். இதனையடுத்து இந்த போலீசார் கள்ளக்காதல் ஜோடியினை கைது செய்து தற்போது சிறையிலும் அடைத்திருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.